ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம்ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான கிளிக் பண்ணிடுங்க ஒரு ஏக்கர் நிலம் ஒன்பது லட்சம் மட்டுமே இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்கூண்டு அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதி விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது மொத்தமாக இங்கே ஐந்து ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது ஒரு ஏக்கரின் விலை ஒன்பது லட்சம் மட்டுமே இந்த விலை நிகழ்ச்சி தாங்க உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறித்து பேசிக்கலாம் நல்ல சமமான பூமி உள்ள பகுதி தான் இது இதுபோல் லோ பட்ஜெட் வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்டேட்டில் இருக்குங்க தொடர்ந்து நம்ம சேனலில் வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேவில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ